ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் சுதினம், குரோதி வருஷம், தட்சிணாயனம், கிரீஷ்ம ருது, ஆடி மாதம் 25ஆம் தேதி 10 ஆகஸ்ட் 2024 சனிக்கிழமை, ஸ்திரவாசரம், ஷஷ்டி திதி 53 நாழிகை, அதாவது இரவு பரியந்தம் உள்ளது. ஸ்ராத்த திதியும் ஷஷ்டியாக அனுஷ்டிக்க வேண்டும். சித்திரை நட்சத்திரம் 56 நாழிகை, அதாவது மறுநாள் விடியற் கார்த்தாலை 4:30 மணி பரியந்தம் வியாபித்திருக்கிறது. சாத்யா என்ற யோகம் 21 நாழிகையும், அதாவது மதியம் 2:30 மணி பரியந்தமும், கௌளவ என்ற கரணம் 21 நாழிகை, அதுவும் 2:30 மணி பரியந்தமும் வியாபித்திருக்கிறது. தியாஜ்யமானது 12 நாழிகைக்கு ஆரம்பிக்கிறது. ஷஷ்டி விரதம் இன்றைய தினம் அனுஷ்டிக்க வேண்டும். பிரதி மாதமும் 2 ஷஷ்டிகள் வரும். வருஷம் பூராவும் 24 ஷஷ்டிகளும் முருகப்பெருமானை ஆராதிக்கத்தக்கது. அதிலும் சில மாதங்களில் வரக்கூடியதான ஷஷ்டியானது விசேஷமாக உள்ளது. அதேபோல் இன்றைய ஷஷ்டியானது முருகப்பெருமானை ஆராதிக்கத்தக்கதான ஷஷ்டி விரதம் அனுஷ்டிக்கப்பட வேண்டியது. முருகப்பெருமானை அர்ச்சித்து ஆராதித்து விரதமிருந்து உபவாசமிருந்து நாம் சமஸ்த சம்பத்துக்களையும் அடைந்து இன்புறுவோம் என்பதாக பகவானை பிரார்த்திக்கிறேன். வணக்கம்.